செய்யணும் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு இந்த வீடியோவில் வரும். நீங்கள் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக அதிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். விருச்சிக ராசியை பொறுத்தளவில் விசாக நட்சத்திரம் என்பது இருப்பதை வைத்து வாழ்ந்து விடலாம் என்ற கோணத்தில் தன் வாழ்க்கையை அப்படியே நகர்த்திக்கிட்டே போகும். விசாகம் என்பது தனக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை மற்றவர்களிடம் சொல்லாமல் தனக்குள்ளேயே வைத்துக்கொண்டு வாழ்க்கையை உருட்டிக்கிட்டே போகும். இதையும் தாண்டி அது வாழ்வாதாரத்தில் பெரிய ஆளாக வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் ரொம்ப முக்கியம். நான் எப்போதுமே சொல்கிறேன், எல்லா நட்சத்திரங்களும் கவனமாக கேளுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறணும், முன்னுக்கு வரணுங்கிறது உங்களோட எனக்கும் ஆசைகள் அதிகம். பிரச்சனையிலிருந்து வெளியே வரணும் அப்படிங்கிறது உங்களுக்கான தீர்வும் கூட. இதற்கான தீர்வை சொல்வதற்கான வாய்ப்பை நான் உங்களோட பேசுவதற்கான வாய்ப்பும் எனக்கு தேவை கண்டிப்பாக. ஏன்னா உங்கள் எல்லாருக்குமே உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே மாறணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோளும் கூட. எப்போதுமே நான் சொல்லக்கூடிய விஷயம், வாழ்க்கையில் பிரச்சனைகளோடு தான் மனிதன் பிறக்கிறான். அப்போ விசாக அந்த விருச்சிக ராசியில் விசாகம் திருமண தடை நீங்குவதற்கு திருச்செந்தூர் போய் முருகனை கும்பிட்டுட்டு அங்கே இருக்கிற தட்சிணாமூர்த்திக்கு செவ்வந்திப்பூ மஞ்சள் துண்டு வாங்கி போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. திருமண தடை நீங்கும், திருமணம் நடக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைக்கு ஒரு முடிவு காலங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி அனுச நட்சத்திரம் எப்போதுமே எதையும் நேருக்கு நேர பேசும். தனக்கான முடிவு என்ன, செயல்பாடு என்ன, திட்டம் என்ன அப்படிங்கிறது மட்டும் இல்லை, தனக்கான விஷயத்தை நேருக்கு நேர பேசி பிரச்சனையை வளர்த்துக்கக்கூடியது. எதையும் தைரியமாக கேட்கக்கூடியது. சுயநலம் அதிகமாக இருக்கும். தன் கணவன், தன் மனைவி, தன் குழந்தைகள் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப சுயநலவாதிகள்னா நிச்சயமாக அவங்கள சொல்லித்தாகணும், அதை நம்ம மறக்க முடியாதுல்ல. ஆனால் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யாருன்னு தெரியாமல் நல்லவங்களை பவச்சுக்கும். அதனால் வரக்கூடிய வினைகளை நிறைய எதிர்வினையாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அந்த விருச்சிகம் அனுசத்தில் பிறக்கக்கூடியவங்க அடிக்கடி விநாயகர் கோயிலுக்கு போய் விநாயகர் கோயிலில் ஒரு தேங்காயும் ஒரு சூடம் எடுத்துகிட்டு போய் அவர் கொளுத்தி சாமி கும்பிட்டு இந்த தேங்காயை ஒரு 9 வாரம் அப்படியே வலதுபுறம் 3 சுற்று இடதுபுறம் 3 சுற்று சுற்றி சேறு தேங்காய் உடைச்சா சிறப்பாக இருக்கும். இதே விருச்சிகத்துக்கு சொல்லக்கூடிய விஷயம் நான் என்னென்னு பார்த்தோம்னா, விருச்சிகத்தில் கேட்டை நட்சத்திரம் நிறைய போராட்டங்கள் இருந்ததான் அவங்களும். விருச்சிகத்தில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில், வாழ்வாதாரத்தில், பொருளாதாரத்தில் கடுமையான பிரச்சனைகளை சந்திச்சவங்க. கொஞ்சம் நஞ்சம் இல்லை, நிறைய இழப்புகள், தன் கணவன் மனைவி பிரிவுகள், கடன் பிரச்சனைகள், மனநலத்தில் நெருக்கமாக பாதிக்கப்பட்டவங்க, குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்தித்தவங்க.
இந்த விருச்சிகம் எல்லாமே அப்படிதான். கேட்டை, அனுசம், விசாகம் காதல் வயப்படக்கூடியவங்க விருச்சிகத்தில். நிறைய ஆராயக்கூடியவங்க, மற்றவருடைய ரகசியத்தை தெரிஞ்சுக்கக்கூடியவங்க. ஆனால் அவ்வளவு ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் தேவையில்லாமல் சிக்கலில் மாட்டக்கூடியவங்கன்னு சொன்னாலும் இவங்க தான். இந்த தேவையில்லாத சிக்கலில் மாட்டணுங்கிற அவசியம் நமக்கு இல்லைங்கிறத நிறைய பேருக்கு புத்தி சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் அவங்க மாட்டிக்குவாங்க. கேட்ட எல்லாவற்றுக்கும் ஒரு படி மேல். உங்களுக்கு இருக்கக்கூடிய திருமண வாழ்க்கையில், குழந்தை பாக்கியத்தில், பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கணும் அப்படின்னா அடிக்கடி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் போய் குங்கும அர்ச்சனை பண்ணணும். பெருமாளுக்கு துளசி, அம்பாளுக்கு தாமரைப்பூ, மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணுங்க. நிச்சயமாக கேட்டை அதிலிருந்து விடுபடும். பொருளாதாரத்திலையும் வாழ்வாதாரத்திலையும் சிறப்பாக விளங்கும். மூல நட்சத்திரம் நான் நிறைய சொல்லுவாங்க. தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய நிலைகளை பார்த்தோம்னா, பெண்களாக இருந்தால் திருமணத்தில் மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாதுங்கிற நிலையை கொண்டு வந்துடுவாங்க. இதெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மூல நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா அது எல்லாருக்கும் மாமனாரை பாதிக்குமா? அப்படி இல்லை. கேதுவோடு எந்த கிரகம் சேர்ந்திருக்கிறது? இந்த மூல நட்சத்திரத்துடைய அதிபதியே கேது பகவான். அது சிறப்பாக இருக்கிறதா, பலமாக இருக்கிறதா? பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சுபக்கிரகத்துடைய பார்வையில் இருக்கா? பயம் இல்லை. அப்படியே மூல நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க, திருமண தடையாகுது, பிரச்சனையாகுது, மாமனார் வீட்டுக்கு போனால் பிரச்சனையாகுதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கான பரிகாரம் இதோ கேட்டுக்காங்க. நிச்சயம்.